இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். அது என்னென்னா இடி சாம்பார், காய்கறி எல்லா காய்கறியும் போட்டு இடி சாம்பார், துடுப்பு கீரை, காட்டில் பறித்த கீரை, ஒரு பொரியல். அதை எப்படி செய்யலாம்னு கிச்சனுக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இப்போ இடி சாம்பாருக்கு தேவையான காய்கறிகளை சொல்லுதான் பாருங்கள். 2 தக்காளி, 3 பாவைக்காய், 3 கத்திரிக்காய், 2 வாழைக்காய் தோல் சீவி வச்சுருக்கேன், 4 கேரட்டு, காலிஃப்ளவர் வந்து ஒரு 3 துண்டு வச்சுருக்கேன், 2 உருளைக்கிழங்கு, ஒரு 5 பச்சை மிளகா, வள்ளிக்கிழங்கு ஒரு கிழங்கு, சேமங்கிழங்கு ஒரு கிழங்கு. இதுக்கு 1 கப்பு பருப்பு இந்த மாதிரி காயம் ஒரு துண்டு போட்டு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். 2 விசில் விட்டு வச்சுருக்கேன். இதுக்கு வறுக்கிறதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். மல்லி ஒரு அரை கப்பு, ஒரு 5-6 வத்தல், உங்களுக்கு தேவைக்கேற்ப இது உரம் போட்டுக்கலாம். சீரகம், தேங்காய் ஒரு கப்பு, இப்போ பொடி வெங்காயம் ஒரு 5-6, 2 பெரிய வெங்காயம், ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். தேவையான உப்பு, தேவையான ஆயில், தேவையான மஞ்சத்தூள். இப்போ அந்த மசாலா வறுக்க போகிறேன். காய்கறியை வெட்டி அடுப்பில் வேக போட்டுட்டு மசாலா வறுக்கும்போது உங்களுக்கு காட்டுதேன். இப்போ காய்கறியெல்லாம் நல்லா வெட்டிட்டு வந்துட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் வேக போடுதேன். இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். மசாலா வறுக்கிறத காட்டுது. இப்போ வறுக்கிறதுக்காக அடுப்பை வச்சு சட்டி காய போட்டிருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் காயம் வந்து பொரிக்கிறதுக்காக. இப்போ ஒரு சின்ன கட்டி காயம் போட்டு பருப்புலையும் போட்டு வேக வச்சுருக்கேன். இது வந்து பொடி அந்த மசாலா கூட திரிக்கிறதுக்காக ஒரு காயம் போட்டிருக்கேன். அது பொரியட்டும். இப்போ காயம் பொரிஞ்சிட்டு இப்போ மல்லியும் வத்தலையும் போடுறோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் நம்ம போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்காக. அது கூட பொரிஞ்சால் நல்லாயிருக்கும். இதில் இப்போ சீரகம் போடுதோம். சீரகம் போட்டு இறக்கிற வேண்டியதுதான். இந்த அளவுக்கு வறுக்கணும், அப்போ தான் கலர் நல்லாயிருக்கும் இடி சாம்பார். இப்போ தேங்காயை போட்டு அரைச்சிட்டு வரேன். பொடி திரிச்சிட்டேன். இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் திரித்து வச்சுக்கணும். வத்தல், சீரகம், மல்லி வறுத்து திரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வரேன். இப்போ வெங்காயத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு வரேன். இப்போ நல்லா காயெல்லாம் வெந்துக்கிட்டு வருது. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். காய்கறிக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். பிற பார்த்துக்கிட்டு போட்டுக்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுருவோம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள்.
கொஞ்சம் வேகட்டும், மசாலா சேர்த்து. இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பொடி பண்ண மசாலாவை அதில் போடும். தேங்காய் போடுதோம், வெங்காயம் அரைச்சி வச்ச வெங்காயம் போடுதோம், பொடி வெங்காயம் பரு வெங்காயமும் அரைச்சி வச்சுருக்கு அதை போடுதோம், தேங்காய் போடுதோம். மல்லிக்கீரை கடைசியில் போட்டுக்கிடுவோம். இப்போ பருப்பு ஊற்றணும். ஊற்றிட்டு தண்ணி எவ்வளோ தேவையோ நம்ம ஊற்றிக்கிடலாம். பருப்பு போட்டாச்சு. இப்போ தண்ணி தேவையான அளவு நம்ம ஊற்றணும். புளி தண்ணியும் ஊற்றுதேன், வடிகட்டி வச்சுருக்கேன், புளி தண்ணியும் ஊற்றுதோம். இப்போ தேவையான தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் நம்ம பார்த்துக்கிடணும் போதுமானு. அப்புறம் தாளிப்பு அப்புறம் கொடுப்போம். இப்போ நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும் நம்ம. இடி சாம்பார் சூப்பராக இருக்கும் அது சாதத்து கூட. இப்போ இடி சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சு. காய்கறி எல்லாம் வந்து நல்லா அழகாக வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம் அதுக்கு. இப்போ குழம்புக்கு இருக்க மல்லி இலையை தூக்கி விடுவோம். அப்புறம் தாளிக்க போகிறேன் பாருங்க. சட்டி வச்சு ஆயில் ஊற்றிட்டேன். இப்போ கடுகு 2 டீஸ்பூன் போடுவேன், வெடிக்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், பொரியட்டும். இப்போ கடுகு வெந்தயம் எல்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு 3 வர மிளகா போடுது, மிளகா வத்தல், ஒரு குத்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வெங்காயம். தாளிப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஊற்றுது சாம்பார், இடி சாம்பார் ரெடி. இப்போ கீரை பொரியலுக்கு ஒரு கட்டு கீரை எடுத்து வச்சுருக்கேன். நறுக்கி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு அரைப்புக்கு தேங்காய் வந்து நல்லா அரைமுறி தேங்காய் போடணும். தேங்காய் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். அரைமுறி தேங்காய் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 6 பச்சை மிளகா, 1 கப்பு வெங்காயம், கடுகு, உப்பு, ஆயில். இப்போ எப்படி பண்ணுங்கிறத பார்க்க சொல்லு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சு ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ வெங்காயத்தை அதில் போடணும். வெங்காயம் கொஞ்சம் வசங்குனதும் கீரையை அதில் தட்டி அப்புறம் நம்ம அரைக்கிறத காமிக்க. இப்போ வெங்காயம் நல்லா வசங்கிருச்சு. இப்போ கீரையை அள்ளி வைக்க.
இப்போ கீரை போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறி மூடி வச்சுருவோம். தண்ணி வந்து விட வேண்டாம். இப்போ அரைக்கிறதுக்கு மிளகா, சீரகம், தேங்காய் எல்லாம் அரைச்சிட்டு வரேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும், இப்படி இருக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது பொரியலுக்கு. தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சி கொண்டு வந்து போடுவேன். இப்போ கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு சமையல் இடி சாம்பார், எல்லா காய்கறி போட்டு இடி சாம்பாரும் துடுப்பு கீரை பொரியலும். இன்றைக்கி இது எங்கள் வீட்டு சமையல். வாங்க சாப்பிடலாம். இப்போ உங்களுக்கு அம்மா ஒரு இடி சாம்பாரும் ஒரு துடுப்பு கீரை பொரியலும் வச்சு இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலை காட்டியிருக்கேன். சாப்பிட்டு பாருங்கள். இது சாப்பாடு கூட டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.